சரி தம்பி, நம்ம நேற்றைய கிளாஸ்ல நேற்றைய அந்த கொஸ்டின்ல பார்த்தோம். இந்த 2022 9வது ESSAY கேள்வியில இந்த ஏ பார்ட் பி பார்ட் பார்த்தோம். இன்றைக்கு நாம பார்க்கணும் சி பார்ட் டி பார்ட். இன்றைய பார்ப்போம். இ பார்ட்டை அடுத்த கிளாஸ் பார்ப்போம். ஸோ இன்றைக்கு சி பார்ட்டையும் டி பார்ட்டையும் பார்க்கறதுக்கு நம்ம போனால் தம்பி இப்ப என்ன செய்யறாரு, இந்த இலைகளோட இழுவையை அதிகரிக்கிறார். போர்டை பாருங்க, இந்த இலை இப்படி இருக்குது. எங்க டி, எங்க யாரு டி, கீழ யார் இவரை பிடிச்சி கீழே வான்னு சொல்லி இழுக்குது எம்ஜி. இதுல இருந்து நாங்கள் லைனுக்கு எங்க என்ன கோணம் 60, எங்க என்ன கோணம் 60. ஓகே சரியா? இப்ப நம்ம எடுக்கிறோம் தம்பி, எம்ஜின்னு சொல்லி சொல்றது அவரே தான் சொல்லி இருந்தாரு 500 நியூட்டன் சொல்லி. இப்ப இவரு சொல்றாரு தம்பி, யாருல இந்த சி பார்ட்ல இவர் சொல்றாரு இந்த டீன்னு சொல்லி சொல்றது யாராக அதிகரிக்குதாம், 600 நியூட்டனாக அதிகரிச்சுட்டாம். நம்ம நேற்றைய கிளாஸ்ல பாக்குற நேரம் தம்பி இது 500 நியூட்டன் தான் எங்களுக்கு ஆன்சர் வந்துச்சு. இப்ப டி அவர் இழுக்கிறத 600 கூட்டுறாரு. ஐடியா விளங்குறா? இப்ப கேட்கப்படுற கேள்வி முதலாவது சொல்றாரு என்ன, மேல் நோக்கிய விளையுள் என்னன்னு சொல்லி கேட்கிற. சோ மேல் நோக்கிய விளையுள கேட்டா நாங்க பார்க்கணும் தம்பி, போர்டை பாருங்க. எங்க ஒரு டி, இந்த டி வந்து தம்பி 600 நியூட்டன், ஓகே டி. அதுக்கு பிறகு எங்க இந்த திசையில இன்னும் ஒரு டி, இந்த டீயும் வந்து டி சமன் 600 நியூட்டன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் யாரை மெயின்டைன் பண்றேன்டா, எஃப் மேல் நோக்கின விஷயம் மெயின்டைன் பண்ற. எங்க இருந்த தம்பி இப்படி மேல் நோக்கி ஒரு விஷயம் ஒண்ணு போகுமே, எஃப் மேல்னு சொல்லி அவரை மெயின்டைன் பண்ற. சரியா? விளையுள் அல்ல, விளையுள் அல்ல, மேல் நோக்கிய விஷயம். இப்ப நம்ம எடுத்தால் நம்ம நேற்று செய்த மாதிரியே தான் எங்க எடுத்தால் தம்பி டி என்ன கொஸ், இங்க கோணம் என்ன 60, அப்ப டி கொஸ் 60. எங்க எடுத்தால் தம்பி டி இங்க கோணம் என்ன 60, சோ டி கொஸ் 60. எனவே இப்ப எனக்கு எழுதலும் தம்பி டி கொஸ் 60 பாகை பிளஸ் எங்க டி கொஸ் 60 பாகை சமன் எங்க எஃப் மேல் நோக்கிய. ஐடியா விளங்குறா? சோ டி கொஸ் 60 டி கொஸ் 60, சோ 2 டி கொஸ் 60.
2T cos 60 பாகை சமன் அந்த F மேல் மேல் நோக்கின விசை. எனவே இரண்டு தர டீன்னு சொல்றது எத்தனை நியூட்டன் தம்பி? 600 நியூட்டன். தர cos 60க்கு என்ன பெருமானம்? ஹாஃப். cos 60 value என்ன? cos 60ன்னா ஹாஃப் சமன் இங்க யாரு? F மேல். எனவே இதுவும் இதுவும் வெட்டு. சோ எனக்கு சிம்பிளா சொல்லிலும் 600 நியூட்டன் சமன் F மேல். தம்பி ஏது சமனான? cos 60 வந்தனால தான் சமனான ஐடியா விளங்குறா? எனவே இவர் யாரு? 600 நியூட்டன். நீங்க இதை பாடமாக்கிட்டு போய் இங்க 600 இங்க 600னா இங்க 600 எடுக்கிற இல்ல. ஏனெண்டா இந்த இடத்துல வர கோணம் தாக்கம் செலுத்தும் இந்த மேல் நோக்கின விசை. தம்பி ஏன்னா cos 30ன்னு வந்தீங்கன்னா பெருமானம் வேறுபடும். ஐடியா விளங்குறா? cos 30ன்னு வந்தீங்கன்னா பெருமானம் வேறுபடும். cos 60னாலதான் இந்த இரண்டும் ஹாஃபும் வெட்டிப்பட்டு. இப்ப எங்களுக்கு தேவை விளையுள் விசைதான் தேவை. எனவே F விளையுள் தேவை. F விளையுள் தேவைண்டா யார்ல இருந்து யாரை கழிக்கணும்? யாரு பெரிய விசை? F மேல். F மேல இருந்து யாரு சிறிய விசை? mg. எனவே F மேல்னு சொல்லி சொல்றது 600 நியூட்டன் மைனஸ் mgன்னு சொல்லி சொல்றது 500 நியூட்டன். சோ 100 நியூட்டன் தான் யாரு? F விளையுள். ஐடியா விளங்குது? சோ மார்க் பண்ணிக்கொள்ளுங்க வேகமா. அப்படியே நிப்பாட்டிட்டு நீங்க மார்க் பண்ணுங்க. நான் அழிச்சிட்டு அடுத்த கேள்வி செய்யணும். சரியா? இப்ப தம்பி நீங்க அப்படியே வீடியோ நிப்பாட்டி நீங்க மார்க் பண்ணுவோம். நான் அழிச்சு அடுத்த கேள்வி செய்யணும். அடுத்த கேட்கிறார் தம்பி ஆறு முடுகளை கேட்கிறார். விளங்குது? ஆறு முடுகள் கேட்டா நம்ம எப்படி சொல்றோம்? ஆல்ரெடி இந்த லிஃப்ட் படிச்சு தர நேரம் சொல்லி தந்திருப்பேன். எப்படி? மேல் நோக்கிய இழுவை T சமன் mg plus MA சொல்லி. எங்களுக்கு தம்பி யாரு தேவை? எங்களுக்கு தேவைப்படுறது இந்த இடத்துல போர்டை பாருங்க. T value எங்களுக்கு தெரியும், mg value தெரியும், A தான் கேட்கும். எனவே A எழுவாய் மாற்றம் செய்த இந்த சமன்பாட்டில் இருந்து T plus mg என்ன செய்யும்? நாங்கள போனோம் மைனஸ் mg. A ஓட M என்ன செய்யுது? பெருக்கப்படுது. எனவே பிரிக்கப்படும். சோ A சமன் Tன்றது 600 நியூட்டன் எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். mgன்றது 500 நியூட்டன் எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். Mன்றது 50 கிலோகிராம். எனவே A சமன் 600 மைனஸ் 500 100 நியூட்டன், கீழே 50 கிலோகிராம்.
எனவே ஏ சமன் தம்பி 2 நியூட்டன் கிலோகிராம் என நான் வெட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்றது. தம்பி போர்டை பாருங்க, நியூட்டன் கிலோகிராம்னு வந்து தானே மாட்டி நிக்கிறேன். நியூட்டன் எப்படி எழுதிலும் கிலோகிராம் மீட்டர் செகண்ட் -2 கீழே கிலோகிராம் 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 வெட்டினா யாரு மிச்சம்? மீட்டர் செகண்ட் -2 மிச்சம். எனவே ஆறுமுடுகள் என்ன? 2 மீட்டர் செகண்ட் -2 மார்க் பண்ணிக்கொள்ளும். வீடியோ அப்படியே நிப்பாட்டி நீங்க மார்க் பண்ணுங்க. அடுத்த கேள்வி தம்பி என்ன? டி. டி பார்ட் என்ன கேட்கிறார்? டி பார்ட் நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா டில அவர் கேட்கக்கூடிய விஷயங்கள் தம்பி இந்த இடத்துல காணப்படுற இந்த மூடி கொண்டு போய் இப்படி கிடையா வைக்கலுமான்ற விஷயத்தை அவர் சொல்றார். இந்த இலைகள் ரெண்டும் கிடையா வார மாதிரி இழுக்கலுமான்ற. இதுக்கு தம்பி ஏழு என்று சொன்னாலும் காரணம் சொல்லணும், ஏழாண்டு சொன்னாலும் காரணம் சொல்லணும். ஒருத்தர் ஆன்சர் பண்றாரு ஏழாண்டு சொல்லு முடியாது. முடியாதுன்னு சொல்லி சொன்னா அவர் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? எனவே டீல ஃபர்ஸ்டுக்கு முடியாது, ஓகே சொல்லிட்டார் முடியாது. இப்ப ரெண்டாவது டீல காரணம் கேட்கிறார். என்ன காரணம் தம்பி? இந்த மூடிக்கு இது எஃப் மேல்ன்றது இவட்டையும் இவட்டையும் விளையுள் தான் இது விளங்குறா. அப்ப இவருக்கு டிரெக்டா சொல்லலும் எப்படின்னா இந்த மூடிக்கு நிலைக்குத்தாக மேல் நோக்கி ஒரு விசை இல்லாமை, நிலைக்குத்தாக மேலொரு விசை தான் அப்படியே பிடிச்சி தூக்கிடும். ஐடியா விளங்குற? நிலைக்குத்து விசையை பிடிச்சி தூக்கி விட்டா கேம் பினிஷ். நிலைக்குத்து 500 கொடுத்துட்டா டீயை ஃபிளட் பண்ணிடும். ஐடியா விளங்குற? அப்ப நிலைக்குத்தாக ஒரு விசை இல்லாமை அது யாரு முடியாதுன்னு சொன்னவர் கொடுக்க வேண்டும். இன்னொரு ஸ்டூடெண்ட் சொல்லிட்டாரு முடியும் என்று சொல்லி, அப்ப அவரும் அது காரணம் கொடுக்கணும். எப்படி அவர் காரணம் கொடுக்கிற? முடியும், எஸ் ஏழும். எப்படி ஏழும்? இந்த மூடிட நிறைய நீங்க புறக்கணித்தால் இதை கிடையா கொண்டு போய்த்து ப்ரூஃப் பண்ணி காட்டு. ஐடியா விளங்குறா? இதை மூடிட நிறைய நீங்க புறக்கணிக்கலுமுண்டா, உங்களால புறக்கணிக்கலுமுண்டா இந்த இலை ரெண்டையும் கிடையா கொண்டு போய் காட்டு. அப்ப முடியுமென்றாலும் காரணம் கொடுக்கணும், முடியாதுன்றாலும் காரணம் கொடுக்கணும். சரியா? சரி, ஓகே தம்பி, இன்ஷா அல்லாஹ் ஈ பாட்டை நான் செய்து காட்டுறேன் நாளைய. ஓகே, நாளைய கொஸ்டின் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.